ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிளியருக்காக வந்தது தான். எல்லாமே வந்து ஸ்டாக் கிளியர் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான், வெறும் 650 ரூபாய் தான். ஓகேங்களா? ஃபுல்லாக ஸ்டோன் sarees இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா ரேஞ்சு. ஸோ இதே மாதிரி நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோனில் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு தான் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையுமே பார்த்துட்டு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. Stock clear offer. இதில் ஹோல்சேல் அப்படின்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் எத்தனை எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான் வரும். பாருங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபா, 1300 ரூபா அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. உங்களுக்கு இதை தான் வந்து நம்ம இவ்வளோ ஆஃபரில் உங்களுக்கு தர்றோம். ஒட்டிகிட்டு இருக்கு, ஃபுல்லாக இன்னும் ஓப்பனே பண்ணல. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வர வர நான் உங்களுக்கு ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ ஆஃபர் கலெக்ஷன் ஸ்டாக் கிளியர் இந்த மாதிரி மட்டும் தானே அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நமக்கு வருது, வர்றதை மிஸ் பண்ணக்கூடாது. நமக்கும் பிரயோஜனமாக இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, சூப்பராக இருக்கும். சரி, பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஒவ்வொரு சரியாக காட்டுறேன், பார்த்துட்டு பிடிச்சதை எடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடுது. ஸோ ப்ளவுஸும் ஒரே மாதிரியே இருக்கும். உங்களுக்கு லென்த்தும் அதிகமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, இப்போ சாரீ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருக்கு. நல்லா உடம்பான ஆளுக்கு வந்து ப்ளவுஸை கட் பண்ண தேவையில்லை. சாரியோட சாரியாக வர்றதுனால உங்களுக்கு இது ஒரு பிரயோஜனமாகவே அமைஞ்சிரும். பாருங்க, சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. பாருங்க, எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரன்னிங்லேயே உங்களுக்கு வந்துடுது. இது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். நிறைய இருக்குது, ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் வரும். இது எல்லாமே ஸ்டோனும் இருக்குது, அந்த பிரிண்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? இது பிரிண்ட் மாடல். இதில் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே கூட உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஸோ உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்தது நல்ல விஷயம்தான். நிறைய மாடல் இருக்குது, நிறைய காட்டுறேன். ப்ளவுஸ் ஏரியா பாருங்கள், சாரி சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் தான். ஓகேங்களா? இது வந்து 650க்கு எங்களுக்கு ஹோல்சேல் கூட அந்த டைமில் கிடைக்கல. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதுலேயும் பாருங்கள், ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஸோ ரன்னிங்லேயே வர்றது லென்த் உங்களுக்கு நல்லா அதிகமாக கிடைக்கும். தேவைன்னா கட் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா நீங்கள் ஒரே சாரியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் தான் உங்களுக்கு. சாரி சூப்பராக இருக்குல்ல? சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் இருக்கும், பார்த்துக்கோங்க. சாரி அப்படியே தூக்கி போடுறேன்னா என்னென்னு யோசிக்காதீங்க, எப்பயுமே ஃபோட்டோ எடுப்பேன். ஸோ அதனால் வந்து அந்த டைமில் நான் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் இப்படியே போடுறது எனக்கு நல்லது தான். எதுக்கு மடிச்சுக்கிட்டு ஒரே வேலை. இப்போது எடுக்கும்போது அப்படியே மடித்து அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு மடித்து வச்சுருவேன். சரி பாருங்கள், சூப்பராக இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுவல்ல யூஸ் பண்ணுற அதே ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நல்லா திக்கான ஸ்டோனாக இருக்கும், கலரும் நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்ல டிசைனும் கூட. லீஃப் மாடல் இது, இது தெரியுதா? Leaf design. So இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு ஒரே மாதிரி ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து ப்ளவுஸ்க்கு தான் கொடுப்பாங்க இந்த பார்டர். உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தேவைன்னா கட் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக தான் காட்டுறேன். நிறைய sarees இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். ப்ளவுஸ் ஏரியா சரி பார்த்துக்கோங்க, நல்லா சாக்லேட் கலர், ஃபுல்லாக சாக்லேட் கலர். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கீழே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாக்லேட் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளிட்டர் ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. கிளிட்டரும் வருது, ஸ்டோனும் வருது. இது சாக்லேட் கலரில் கொடுத்துட்டு அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்கும். இந்த ரேட்டு வந்த ஆரம்பத்துல எல்லாம் ரேட் அதிகம்தான். நம்ம ஸ்டாக்ல இருக்காக அந்த மாதிரி ஒரு ஆஃபர் போடுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ கிடைக்கிறப்போவே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்லாம் நல்ல ரேட்டில் வர்றது. கிட்டத்தட்ட ஒரு 1200 இந்த மாதிரி ரேட்டில் தான் வந்து கடைகள்லேயே செல் பண்ணுவாங்க.
அது ஒன்றும் இல்லை, ஏசி சவுண்ட். ஏன்னா லைட் இதுக்கெலாம் வந்து ஓவராக ஹீட் ஆகும், அதனால் ஏசி போட்டாச்சு. இந்த பாருங்கள், சாரி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக ஸ்டோனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் தான். இதில் பிரிண்ட்டுமே வரும் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இதில் பிரிண்ட்டுமே உங்களுக்கு வரும். வெறும் 650 ரூபா. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு ரன்னிங்லேயே வருது. ஸோ விரும்பினால் நீங்கள் வந்து தாராளமாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மடிப்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரி கலர் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோனு. இதுக்கு மேலேயே நான் உங்களுக்கு இதையும் ஓப்பன் பண்ணி போடுறேன், பார்த்துக்கோங்க. இது ப்ளவுஸ் ஏரியா, ஓகேவா? இது பிரிண்ட் டைப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் வருது. பாருங்க, ஃபுல்லாக பிரிண்ட் கலர் கலராக கொடுத்துருக்காங்க. கிளாத் நல்லா இருக்கும். இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஸோ ஃபேட்டாக உள்ளவங்க கூட தாராளமாக இதை கட்டிக்கலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1400 ரூபாய் ரேஞ்சில் செல் ஆனது. இப்படி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, டைம் ஆக ஆக இது வீணாக போயிடும். வீணாக போயிடும் மீன் அடுத்தடுத்து புது மாடல் வரும்போது நிறைய பேர் கண்ணில் இது படாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி வீணாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம எடுத்து செல் பண்ணுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஏரியா. ஃப்ரண்டில் பார்க்குறவங்க உங்களுக்கு பிரிண்ட் அப்படியே தெரியும். இதுவும் ரன்னிங்லேயே தான் வருது உங்களுக்கு. பாருங்க, வெறும் 650 ரூபா ரேஞ்சு.
ஆல்ரெடி வந்து இது நம்ம ஃபோட்டோலாம் போட்டிருந்தோம். ஆனால் நிறைய பேருக்கு தெரியல இது இந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவாக போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதை ஃபுல்லாக தள்ளி விட்டுருவோம். ஐ மீன் வந்து ஸ்டாக் கிளியர் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக சோல்ட் அவுட் பண்ணிவிட்டு வேறு வேறு கலெக்ஷன்ஸ்க்கு மாறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து கிடைக்கும் போதே இதை வந்து பை பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஏன்னா நல்ல கலெக்ஷன்ஸ் இது. பார்த்தீங்களா, ஃபுல்லாக இது பார்த்தீங்கன்னா கிளிட்டர் தான், அந்தளவுக்கு வரல. பட் வந்து இது கிளிட்டர் தான், எப்படியுமே கொட்ட தான் செய்யும். ஆனால் இது நாள் வரைக்கும் கொட்டலை, ஏன்னா அந்த இவ்வளோ நாள் இருந்திருக்கு, இவ்வளோ நாள் கொட்டவே இல்லையே. இதை பாருங்க, இது ப்ளவுஸ் ஏரியா ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்களா. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். பாதி மட்டும் தான் நினைக்காதீங்க, சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். பாருங்க, இது பேக் சைடு, இது ப்ளவுஸ் ஏரியா. இதுக்கு முதல் கொண்டு உங்களுக்கு ஃபுல்லாக பிரிண்ட் தான் வரும். அவ்வளோ ஈஸியாக போகிற மாதிரி தெரியல பிரிண்ட்டும். அப்புறம் இதை பாருங்க, இது உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான மாடலுங்க. இந்த சாரீலாம் வர்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரிங்க, உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மடிப்பு மிஸ் ஆகிடுச்சு பாருங்க. அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டோன் அரேஞ்ச்மெண்ட்லாம் சூப்பராக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வெறும் 650. அப்புறம் இந்த இதை பாருங்கள், இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கலர் தான், பட் டிசைன் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதே மாதிரி அந்த ஸ்டோனும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள் ப்ளவுஸ் ஏரியா, இதோட ப்ளவுஸ் ஏரியா பாருங்கள், ரெண்டுமே ஒன்று தான். டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறும், கலர் எல்லாமே ஒன்று தான். ஸோ இது ஒரு சரியான ஆஃபர் இது. அப்புறம் இது பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. புதுசாக வாங்கும்போது உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம யாரும் பெருசாக ஓப்பன் பண்ணதெல்லாம் இல்லை, ஓப்பனே பண்ணாமல் அப்படி தந்துட்டாங்க. இதை பாருங்க, இதான் வந்து ஆக்சுவலாக கலரு, சாரியோட கலரு இதுதான் டிசைன். ஸோ ஃப்ரண்டில் உங்களுக்கு கிளிட்டர்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு உண்மையான கலர் டிசைன் எல்லாமே. இதில் ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு கிளிட்டரில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸுமே கூட பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் ரன்னிங்லேயே தான் வருது உங்களுக்கு. இதே பார்த்தீங்கன்னா இதான் ஒன்று இருக்குது. ஸோ இதில் மொத்தமே 3 மாடல் இருக்குது. ஸோ சாரியோட கலர் பார்த்துக்கோங்க, இதுதான் கலரு. ஆனால் ஃப்ரண்டில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன், கிளிட்டர்லேயே உங்களுக்கு ஒரு அழகான டிசைன். ஃபைனலாக இது நல்லா டார்க்கான கலர் ஒட்டிகிட்டு இருக்கு. நல்லா டார்க்கான கலர், ஃபுல்லாக பிரிண்ட்டு தான் உங்களுக்கு. ஸ்டோனும் உங்களுக்கு வந்திருக்கு, கிளிட்டரும் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து 1350 ரூபாய்க்கு மேலே தான் வரும். கலர் பார்த்துக்கோங்க, இப்படி தான் வருது கலர். ஃப்ரண்டில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் வருது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. 650 ரூபாய்க்கு இதை விட பெஸ்ட்டாக என்ன வேணும்? ஓகே, 650க்கு இந்த இது ஒன்று இருக்குது, இதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சாட்டின் மிக்சடில் வரும். இந்த லைனிங் ஃபுல்லாக உங்களுக்கு சாட்டினில் மிக்சடில் வரும். ஃபுல்லாக ஸ்டோன் தான். பார்டர் இருக்குது, கலர் பார்த்துக்கோங்க. கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 750 ரேஞ்சு. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரேஞ்சில் வரும். இது வந்து ரேட் அதிகம், அதனால இது மட்டும் எனக்கு ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துச்சு, அவ்வளோதான். பாருங்கள், ஒரு லீப் டிசைன்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. நல்லா கிரே ஆஸ் கலர் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்களா? இன்னும் இதில் நிறைய இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா 1300 400 இது மாதிரி லேட்டஸ்ட்டாக வந்த மாடல், அதனால தான் வந்து இது ரேட் அதிகம். இதெல்லாம் 650 ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு உள்ளது பார்த்தா இது வெறும் 750 ரூபா. டிசைன் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் நிறைய இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள். சாக்லேட் கலர் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க.
சாக்லேட் கலர் சாட்டின் வந்துடும். இது ஃபுல்லாக சாட்டின்னு, சாட்டின்லேயே ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் கிளாத்து. இதில் வந்து உங்களுக்கு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐ மீன் அந்த கம்பி சாரின்னு சொல்லுவோம்ல, அதில் வர்றது மாதிரி சாரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதை பாருங்கள். இதெல்லாம் வந்து நானே 850 ரூபா ரேஞ்சில் அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு வெறும் 750 ரூபாய்க்கு வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் தான் வந்திருக்கு ப்ளவுஸ் ஏரியா. இதுக்கு முன்னே பார்த்தோம்னா அந்த சாக்லேட் கலர், அதுலேயே இது வயலட் கலர் மாதிரி சூப்பராக இருக்கா பாருங்க. சாரியோட கலர் இது சாட்டின், கம்பி மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரான கிளாத்துமே கூடாது. இருங்க, அவசரப்படாதீங்க, இன்னும் இருக்கு. பாருங்க, நல்லா ஒரு லெமன் எல்லோ கலர். இது வந்து உங்களுக்கு முகப்பு. இது ஃபுல்லாக உங்களுக்கு சாட்டின், அதே டிசைன் மாதிரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மாடல் எல்லாமே ஒரே மாதிரி தான் பாருங்க. இது வந்து சாரியோட கலர். ஸோ இப்படி தான் இருக்கும். இருங்க இருங்க, இன்னும் அவசரப்படாதீங்க, என்ன இருக்கு. அப்புறம் இதை பாருங்க. இதெல்லாம் வந்து நியூவாக வந்தது, ஓல்டு மாடல் கிடையாது. இது வந்து நியூ மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசாபுரியில் வர்றது. உண்மையிலே ரேட் அதிகமாக வரும். ஆசாபுரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேட்லாம் ரொம்ப அதிகம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆசாபுரி தான். இது சூப்பராக இருக்குங்க நேரில் பார்க்குறதுக்கு. மாடல் பாருங்களேன், நல்லா அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக தான் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே வந்து இதே தான். சாரி ஃபுல்லாக, அதாவது முகப்புல மட்டும் இல்லை, ஃபுல்லாக சாரி ரன்னிங்லேயே தான் வரும். ஆனால் சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு பார்ட்டி வேர் மாதிரி இது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும் இது. ஓகே, 650ல இன்னும் ஒரு சிலது காட்டலன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650ல வர்றது தான். இது 650. இந்த சைடில் இது இருக்கிறதுனால தெரியல. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650.
இது உங்களுக்கு 650. ஸோ ரொம்ப கச்சமிச்சம் தான் காட்டியிருப்பேன், சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மட்டும் உங்களுக்கு 650 இந்த மூணுமே. அது கீழே உள்ளது எல்லாமே 750. இதுக்கு முன்னாடி காமிச்ச எல்லாமே 650.